ஹாய் குட்டீஸ், முதல் வகுப்பு போகிற அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் பாடம் முதல் வகுப்புக்குரிய aalamarathula vilayattu. இந்த பாடலை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? இதுதான் ஆலமரம். இதில் நிறைய தொங்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் என்னது? ஆலமரத்துடைய விழுதுகள். ஸோ குழந்தைகள் எல்லாரும் இந்த விழுதுகளை பிடிச்சி தான் தொங்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஊஞ்சல் விளையாடுறீங்க இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடி குழந்தைகள் இதை பிடிச்சி தான் ஊஞ்சல் ஆடிட்டு இருப்பாங்க. ரொம்ப வலிமையானது. ஸோ இப்போ இதில் யார் யாரெல்லாம் விளையாடுறாங்கன்னு பார்க்கலாமா? பாட்டு பாடுறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? அப்படின்னா என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுங்க. aalamarathula vilayattu, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சும் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க கொட்டிய தாளந்தட்டு, எல்லோரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. இந்த ஆலமரத்துக்கு கீழே எவ்வளோ பேர் விளையாடுறாங்க பார்த்தீங்களா? ஸோ இப்போ அவங்களுக்கு பாய் சொல்லிடலாம். இப்போ நாம திரும்ப பாடலாமா? aalamarathula vilayattu, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சும் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் G three Infoவை subscribe பண்ணுங்க. Thank you for Watching.